ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹமாஸை முழுவதுமாக கலைக்காம நீங்கள் எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க.
ஹமாஸை முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. hamas எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஆக போகிறதில்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலியர்கள் மேல் தந்தோம்னா அவர்கள்
Yasco Shirts and Dhotis.
General assembly பல நேரங்களில் கூடும். அந்த கூடுற நேரங்களில் அவர்கள் பொதுவாக அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள். அந்த தீர்மானங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவே பெரும்பான்மையான தீர்மானங்கள் இருக்கும்.
4 வீட்டோ கண்ட்ரிஸ் வந்து இப்போ பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை அமெரிக்காவே எதிர்த்தாலும் அது தோற்று போகுமா?
போன ஆண்டே வந்து 3 நாடுகள், நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு 3 நாடுகள், மேலை நாடுகள் அங்கீகரித்தன. Spain, Norway, Ireland. அங்கே அவ்வளவு ஒரு பரிதாபகரமான ஒரு துன்ப நிலையை இந்த போர் உருவாக்கியிருக்கு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற ஐநா அதிகாரி மரியாதைக்குரிய கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
இன்றைக்கு உலகம் முழுவதுமே இந்த israel Gaza போர் தான் வந்து ஒரு மைய பிரச்சனையாக இருக்குது. சமீபத்தில் நடந்த ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது சார். இந்த ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் இதை பற்றி விவாதம் பண்ணும் பொழுது israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu இதற்கு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலுடைய முக்கியத்துவம் என்ன, அதில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான விஷயம் என்ன சார்?
ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு குழு ஒரு அவசர நிலை கூட்டத்தை மேற்கு ஐரோப்பிய நாடுகள், பல வெஸ்டர்ன் யூரோப்பியன் நேஷன்ஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்து அங்கே வந்து ஒரு கடுமையான ஒரு பட்டினி சூழ்நிலையை நோக்கி Gaza போய்கொண்டிருக்கிறது என்று மேலை நாட்டு பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். நிறைய நாடுகள், போன ஜூலையில் 27 நாடுகள் மிகுந்த கவலை தெரிவித்தன. அங்கே இருக்க சூழல் வந்து ரொம்ப பரிதாபகரமான ஒரு, அதாவது அது ஒரு ரொம்ப மனிதர்கள் உருவாக்கிய, இஸ்ரேலியர்கள் உருவாக்கி இருக்கிற, அதற்கு அவர்கள் காரணமாக சொல்லுவது ஹமாஸினுடைய பயங்கரவாத செயல் 2023 நடந்தது. இருந்தாலும் இது வந்து நம் கண் முன்னாடி 21ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் உலகப் போரின் போது பல பேரழிவுகளை சந்தித்த ஒரு இனம் அந்த மாதிரி இன்னொரு இனத்தை நடத்துவது என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அங்கு ஒரு கொடுமையை நாம் காண்கிறோம். இது வந்து மேற்கத்திய நாடுகள் பலவற்றிற்கு நிறைய வருத்தத்தையும் கவலையையும் கொடுத்திருக்கு. அதனால் அவர்கள் செக்யூரிட்டி கவுன்சிலில் 15 உறுப்பினர்கள் இருக்காங்க. மொத்தம் ஐக்கிய நாடுகள் சபையில் 193 உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் பேசக்கூடிய, அவங்க அத்தனை பேரும் பிரதிநிதித்துவம் பெற்ற ஒரு இடம் அப்படின்னா பொதுச்சபை. அதுக்கு ஜெனரல் அசம்பிளின்னு பேர். அதுதான் வந்து பார்லிமெண்ட்டுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அங்கே எல்லாரும் பேசலாம், அது ஜெனரல் அசம்பிளி. செப்டம்பரில் ஆண்டாண்டு ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய சந்திப்பு நடக்கும். அதில் தான் உலகத் தலைவர்கள் அத்தனை பேரும் பேசுவார்கள். நம்முடைய பிரதமர் கூட போய் பேசுவார். அது நடக்க போகுது இந்த செப்டம்பரில் வரப்போகுது. பட் அதற்கு முன்பாக ஜெனரல் அசம்பிளி பல நேரங்களில் கூடும். அந்த கூடுற நேரங்களில் அவர்கள் பொதுவாக அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள். அந்த தீர்மானங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவே பெரும்பான்மையான தீர்மானங்கள் இருக்கும். ஆனால் அந்த தீர்மானங்களுக்கு சட்ட வடிவம் கிடையாது. ஸோ 193 பேர் சேர்ந்து, நான் நாடாளுமன்றம் என்று சொன்னேன். நாடாளுமன்றம்னா வந்துட்டு சட்டம் இயற்றக்கூடிய அவை, அதுதான் சட்டமன்றம், நாடாளுமன்றம். ஆனால் இது நாடாளுமன்றத்தை ஒத்திருந்தாலும் கூட இது இயற்றக்கூடிய தீர்மானங்களுக்கு சட்ட அந்தஸ்து கிடையாது. சரிதானா? அப்போ யார் இந்த ஐக்கிய நாடுகள் சபை இயற்றக்கூடிய தீர்மானங்கள் எங்கு சட்ட வடிவம் பெறும் சர்வதேச சட்டத்தில் அப்படின்னா பாதுகாப்பு சபை. அந்த பாதுகாப்பு சபை என்பது உங்களை நம்ம உங்கள் நேயர்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், நம்முடைய கேபினெட் மாதிரி, அமைச்சரவை மாதிரி, அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதில் 15 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதில் 5 பேர் நிரந்தர உறுப்பினர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், Britain, France, China, Russia, America, இந்த 5 நாடுகள் நிரந்தர உறுப்பினர்கள். இது வந்து இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இருந்த பேலன்ஸ் ஆஃப் பவர், அதாவது அதிகார பகிர்வு, அதிகார நிலை. அப்போ இந்த 5 பெரும் நாடுகள், பெரும் வல்லரசுகளாக இவையெல்லாம் இருந்தன. இவர்கள் இந்த 5 பேரும் வெற்றியாளர்கள், வெற்றி பெற்றவர்கள், விக்டோரியஸ் ஆலைஸ் அவர்கள். அவங்க நிறுவன ஒரு நிறுவனம் இது. அவர்களுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்தும் அவர்களுக்கு எதிராக எந்த முடிவும் எடுக்கப்படாத ஒரு நிலையையும் ஒரு பாதுகாப்பு தருவதற்காக வீட்டோ என்று அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு தீர்மானமாக வருகிறது என்றால் அவர்கள் அதை தடுத்து நிறுத்தி விடலாம் அல்லது அதை தோற்கடித்து விடலாம். அவர்களை மீறி ஒன்றும் நடக்க முடியாதுன்ற உத்தரவாதத்தின் பேரில் இந்த 5 பேரும் அதில் உறுப்பினர்களாக ஆகிறார்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு, அதுக்கு லீக் ஆஃப் நேஷன்ஸ்ன்னு பேர். அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ்லேருந்து, அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸில் அமெரிக்கா உறுப்பினரே கிடையாது. ஆனால் அது அமெரிக்காவினுடைய குழந்தை, அமெரிக்கா யோசித்து உருவாக்கின ஒரு குழந்தை. அதில் அவங்க சேரலை. அதிலிருந்து ரஷ்யா வெளியேறிடுச்சு. இட்டலி ஒரு பெரிய சக்தி, அதை வெளியேற்றி விட்டார்கள். ஜப்பான் அதுவும் அதே மாதிரி ஒரு நிலை இருந்துச்சு. இந்த மாதிரி இனி வரக்கூடிய ஒரு சர்வதேச அமைப்பில் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீட்டோ உரிமை அவர்களுக்கு தரப்பட்டது. மீதி 10 உறுப்பினர்கள் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொது சபைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவர்கள் வாக்களித்து 10 உறுப்பினர்களை, அது வந்து ஜாகிரபிக்கலாக டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து இத்தனை பேர் வருவாங்க, ஏஷியாவிலேருந்து இத்தனை பேர் வருவாங்க, மைக்ரோனீசியாவிலேருந்து இத்தனை பேர் வருவாங்க, வெஸ்டர்ன் யூரோப்லேருந்து இத்தனை பேர் வருவாங்க, அப்படி இருக்குது. அந்த கரெக்டு.
ஒரு சுழற்சி முறைன்னு எடுத்துக்கலாம்.
அதுக்கு பேரே ரொட்டேட்டிங் மெம்பர்ஷிப் தான். நீங்கள் சொன்னது தான் கரெக்டு. அது சுழல் உறுப்பினர்கள் இவர்கள். இப்போ வந்து அந்த இடத்துல பாகிஸ்தான் இருக்குது. நாம் இருந்திருக்கோம் பல முறை, சரிதானா? ஸோ இது 15 பேர். இப்போது இங்கே இந்த பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சர்வதேச சட்ட அந்தஸ்து பெறக்கூடிய நிலை சர்வதேச சட்டத்தில் இருக்கிறது. அது எப்படி சட்டமாகும் அப்படின்னா, அந்த தீர்மானத்தை எந்த 5 நிரந்தர உறுப்பு நாடுகளும் வீட்டோ செஞ்சிடக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, மீதி இருக்க அந்த 10 பேரில் அவர்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் தரணும். அப்போ தான் அந்த தீர்மானம் தீர்மானமாக உருப்பெறும், வெற்றி பெறும், அது சட்ட வடிவம் பெறும். ஸோ இதுதான் நிலைமை.
இல்லை சார், இப்போ 4 வீட்டோ கண்ட்ரிஸ் வந்து இப்போ பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை அமெரிக்காவே எதிர்த்தாலும் அது தோற்று போகுமா?
ஆமாம், கண்டிப்பாக. அப்புறம் அந்த அங்கீகாரம் என்பது வந்து ஒரு அடையாளம் தான். அதனால் எந்த விதமான மாற்றமும் இப்போ 147 நாடுகள் ஏற்கனவே அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள். அங்கீகாரம் அளிக்காத நாடுகள் மிக குறைவு. அதில் நாம் ஒருவர், சரிதானா? பல மேலை நாடுகள் அங்கீகாரம் அளிக்கவில்லை. அவர்களுடைய மனம் மாறி வருகிறது. இந்த 2 ஆண்டுகளாக அங்கே நடக்கக்கூடிய அந்த அவலமான ஒரு சூழலை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனங்கள் மாறுகின்றன. ஆஸ்திரேலியா நாங்கள் வந்துட்டு அங்கீகரிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. போன ஆண்டே வந்து 3 நாடுகள், நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு 3 நாடுகள், மேலை நாடுகள் அங்கீகரித்தன. ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து. அங்கே அவ்வளவு ஒரு பரிதாபகரமான ஒரு துன்ப நிலையை இந்த போர் உருவாக்கி இருக்கிறது. இதை வந்து இந்த அவலத்தை பார்த்து கொண்டு அவர்களால் சும்மா இருக்க முடியல. இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலியர்கள் மேல் தந்தோம்னா அவர்கள் இதை அவர்களுடைய போக்கை மாற்றுவார்கள், மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு நினைப்பில் அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி பிரிட்டன், இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த 4 உறுப்பு நாடுகள் அங்கீகரிக்க போகிறாங்கன்ட்டு. அதில் வந்து பிரான்ஸ் மட்டும்தான் நிபந்தனை இல்லாத அங்கீகரிக்க போகிற நாடு. ஏற்கனவே சீனாவும் ரஷ்யாவும் அங்கீகரிச்சிட்டாங்க. பிரிட்டன் வந்து சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. கனடா சில, அதை ஒரு நிரந்தர உறுப்பினர் இல்லை, கனடா சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. பிரிட்டன் வந்து அங்கீகாரம் செய்வதற்கு எப்போ போகும் அப்படின்னா, இந்த இஸ்ரேலியர்கள் இந்த போக்கை கடை விட்டு விட்டார்கள், இதை தொடர்ந்து நடத்தாத அவர்கள் இதை கைவிட்டார்கள் என்றால் பிரிட்டன் அங்கீகரிக்காது. சரிதானா? இந்த மாதிரி, அதாவது இந்த அழுத்தம் தருவதற்காக ஏன் பிரிட்டன் இப்படி சொல்லுது அப்படின்னா, பிரிட்டனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு உண்டு. இந்த சிக்கலுக்கு அடிப்படை காரணமாக பிரிட்டன் தன்னை கருதுகிறது. ஏன்னா அவங்களுடைய மேண்டேட், அவங்களுடைய அதிகாரத்தின் கீழ் பாலஸ்டைன் இருந்துச்சு.
அதுக்கு மேண்டேட்டுன்னு பேர். 1922லேருந்து 1948 வரைக்கும் பிரிட்டன் தான் அங்கே அதிகாரம் செலுத்திய ஒரு நாடு. அப்போ அதிகாரம் செலுத்தும் பொழுது தான் 1917 அவர்கள் அதிகாரத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி லார்ட் பால்ஃபர்னு ஒருத்தர் ஒரு பிரகடனம் செய்கிறார். அது லார்ட் பால்ஃபர் டெக்ளரேஷன். அதாவது ஒரு ஹோம் ஸ்டேட், ஒரு இல்லம் யூதர்களுக்கு நாம் உருவாக்கி தர வேண்டும், அதற்கு நாங்கள் கொள்கை அளவில் உடன்படுகிறோம் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரபுகளுக்கு எந்த விதமான இதனால் சங்கடங்களும் வந்துவிடக்கூடாது, அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உரிமைகளுக்கு ஊறு வராமல் இந்த இவர்களுக்கென்று ஒரு இல்லத்தை உருவாக்குவதற்கு இந்த அரசு துணை நிற்கும் அல்லது இந்த அரசு ஒப்புக்கொள்ளுகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன் அதை சொல்கிறாருன்னா, முதல் உலகப் போரில் அவர்களுக்கு எல்லாருடைய ஆதரவும் தேவைப்படுகிறது. இங்கிலாந்தில் யூதர்கள் சிலர் மிகப்பெரிய இடங்களில் இருக்கிறார்கள். ராத்ஸ்சைல்டு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் வந்து ஒரு பெரிய நகை வியாபாரி, டைமண்ட் மர்ச்சன்ட்னு நினைக்கிறேன். ஸோ அவரை போன்ற செல்வந்தர்களுடைய உதவி தேவைப்பட்டதனால் இந்த கொள்கை பிரகடனத்தின் மூலமாக அவர்களுடைய ஆதரவை பெறலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். அதனால் அந்த மாதிரி பண்ணாங்க. அதற்கப்புறம் அங்கே ஏற்கனவே கொஞ்சம் யூதர்கள் இருந்தார்கள். அவர்கள் வழி வழியாக வாழ்கின்ற இடம் அது. அவர்களுடைய விவிலியத்தின்படி அது அவர்களுக்காக ஆண்டவன் வழங்கிய, இறைவன் வழங்கிய ஒரு இடம். அங்கே நிறைய பெரும்பான்மையாக இருந்தவர்கள் அரபுகள். அந்த அரபுகளுக்கு பாலஸ்தீனிய அரபுகள் என்று பெயர். இவர்கள் கொஞ்சம் யூதர்கள் இருந்தார்கள். இந்த பால்ஃபர் டெக்ளரேஷனுக்கு பிறகு ஒரு திட்டமிட்ட குடியேற்றத்தை ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்ட்டு அந்த அந்த அங்கே இருக்கிற அந்த ஆறுக்கு பேர் ஜியான், அதை ஒட்டி அந்த நதிக்கரையை ஒட்டிய குடியிருப்புகளுக்கு ஜியானிஸ்ட் சிவிலைசேஷன், ஜியானிஸ்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு இயக்கம் தோன்றி திட்டமிட்டு அங்கு வேறு இடங்களிலிருந்து யூதர்கள் சென்று குடியேறினார்கள். இது நடந்துச்சு. இதுதான் ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட்.
இல்லை சார், இப்போது இந்த பாலஸ்தீனத்தை வந்து இந்த நாடுகள்லாம் அங்கீகரிக்கிறதுனால அவங்களுக்கு பயன் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார். ஆனால் ஏன் வந்து israel வந்து எந்தெந்த நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஒரு ப்ரெஷர் இருக்குது சார்? ஏன்னா இப்போ பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத வார்த்தையை சொல்லும் போதே நீங்கள் வந்து தீவிரவாதத்தை வந்து அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸை முழுவதுமாக கலைக்காமல் நீங்கள் எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, ஹமாஸை முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா இது வந்து ஹமாஸுடைய அந்த டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ண போகிறோம், தகர்த்தெறிய போகிறோன்ட்டு அவங்க சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆகஸ்ட் 10 நடந்த அந்த அவசர நிலை கூட்டம் கூட Gaza இல் Gaza சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அதனுடைய தலைநகரம். அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள போகிறார்கள். அங்கே அந்த முழுக்க அங்கேருந்து ஒரு 8 லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் இவர்கள் இதெல்லாம் பண்ணா அப்படின்ற மாதிரி. அது ஏறக்குறைய வந்து தரமட்டம் ஆயிடுச்சு இவர்கள் போடுகின்ற குண்டுகளில். ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு, அதாவது அந்த பேரழிவை நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுதே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹமாஸை ஒழிக்க முடியும் அல்லது தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் அல்லது இந்த விடுதலை உணர்வை ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. இது வந்து அவர்கள், அதாவது மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸான ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து they pushing it. இதில் எவ்வளவு மேக்சிமம் அவர்களால் போய் இந்த ஆதாயத்தை அவர்கள் ஈட்ட முடியுமோ, அல்லது இதை வந்து எப்படி எவ்வளோ அது லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு மரத்தில் வந்து கீழே தொங்குகிற பழங்களை முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து அந்த இடத்துல இருக்காங்க அவங்க. அவங்க வந்து இந்த இந்த இன்வேஷன், இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர்களுடைய எதிரிகள் எல்லாம் பலமிழந்து இருக்கின்ற நிலை. hamas எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஆக போகிறதில்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வரும் அப்படின்னா, ஒரு நிரந்தர தீர்வை இந்த பாலஸ்தீன சிக்கலுக்கு இஸ்ரேலியர்கள் எட்டுவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே அது வரும். அதுதான் நிரந்தர அமைதி. You can live in peace and security. அதை வந்து அவர்கள் இப்போ இருக்கிற இந்த அரசு வந்து செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் இது இப்போது இந்த மேலை நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக எப்பவும் இருந்திருக்காங்க. ஏன்னா அவர்கள் இந்த ரெண்டாம் உலகப் போரில் இந்த யூதர்கள் அனுபவித்த துன்பங்கள், நாஜி ஜெர்மனியில் அவர்கள் அனுபவித்த துன்பங்கள், இதெல்லாம் வந்து அவர்கள் மீது ஒரு பெரிய பரிவை உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த இஸ்ரேலுடைய உருவாக்கம். அப்படி இருக்கும் பொழுது இவர்களே இவ்வளவு நாள் தங்களுக்கு நட்பாக இருந்த இவர்களே மூன்றாவது உலக நாடுகள் அவர்களுக்கு நட்பாக இருக்க மாட்டார்கள் என்று இஸ்ரேலியர்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இந்த பொதுச்சபையில் நடக்கிற அந்த தீர்மானங்களில் பெரும்பான்மையான வாக்குகள் பாலஸ்தீனியர்களுக்கு கிடைக்கிறது எங்கே இருந்துன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து வரும், லாட்டின் அமெரிக்காவிலிருந்து வரும், இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்து வரும். ஆனால் மேலை நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக, கொஞ்சம் நிதானமாக செயல்படுவார்கள். அவர்களே இப்போது 27 நாடுகள் வந்து போன ஜூலையில் இது வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, israel தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறதும், தொடர்ந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் அங்கீகரிப்போம்ன்ட்டு சொல்கிறதும், அதனால் எந்த மாற்றமும் அங்கே வரப்போகிறதில்ல, ஒரு மாற்றமும் வராது. ஏன்னா ஏற்கனவே பாலஸ்தீனியர்களுக்கு பார்வையாளர் அந்தஸ்து ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்குது. ஏன்னா 147 நாடுகள் அங்கீகரிச்சிட்டாங்க. பொதுச்சபையில் 3ல் 2 பங்கு அங்கீகாரம் பெற்றுவிட்டால், பாதுகாப்பு சபையிலும் நீங்கள் வீட்டோ இல்லாமல் பெரும்பான்மை வாக்குகள் வாங்கிவிட்டால் நீங்கள் உறுப்பு நாடாக மாறிவிடலாம். இவ்வளவுதான். அந்த இடத்துக்கு அவங்களால வர முடியாது, ஏன்னா அமெரிக்கா வீட்டோ பண்ணிடும். அதனால் அப்சர்வர் ஸ்டேட்டஸ் தான், அவர்களால் வாக்களிக்க முடியாது. ஆனால் எல்லாத்துலேயும் அவர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளலாம். சரிதானா? இப்போ கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் இஸ்ரேலி தூதரும் பேசினார், துணை தூதர் நினைக்கிறேன். பாலஸ்தீனியன் சார்பாக அங்கிருந்த அந்த பெர்மனன்ட் அப்சர்வர் அவரும் பேசினார். இவர் வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசினார். இது பயங்கரவாதம் போகணும் அப்படின்ற அந்த ஹமாஸை பற்றி இவர்கள் சொல்லுகிறார்கள். அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மிக ஒரு சீரியஸ் ஹியூமானிட்டேரியன் சுச்சுவேஷன். இப்போ இவங்க இந்த மேலை நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்க, புதிய டெப்த்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பரிதாபகரமான நிலை புதிய பள்ளங்களை தொட்டிருக்கிறது. அவ்வளவு கீழே போயிருக்கு. அவங்க பயன்படுத்தின வார்த்தை நியூ டெப்த்ஸ் அப்படின்றது. ஸோ அங்கே ரொம்ப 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 மோசமான ஒரு நிலைமை. israel உருவாக வேண்டும், பாலஸ்தீனத்தை பிரிக்க வேண்டும், பிரிவினை செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு ஒரு முதல் போர் நடந்துச்சு. அந்த போரில் பல பாலஸ்தீனியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கப்புறம் 67ல் இன்னொரு போர் நடந்துச்சு. அந்த போருக்கு பிறகு நடந்த பேரழிவை நக்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் வந்துட்டு என்னென்னா பிரளயம் அல்லது பேரழிவுன்னு அர்த்தம். அதனால் வெளியில் 59 லட்சம் பாலஸ்தீனியர்கள் அவர்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி போவதற்கு வழி இல்லை. ஒரு காலத்தில் பாலஸ்தீனம் என்று எண்ணப்பட்டது சுருங்கி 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 ஜின்னா வந்து அவர் பஞ்சாபையும் அதுக்கப்புறம் பெங்காலையும் பார்ட்டிஷன் பண்ணி நம்ம கொடுத்த பிறகு மாத் ஈட்டன் பாகிஸ்தான்னு சொன்னார். அதாவது பட்டாம்பூச்சி சாப்பிட்டுட்டு அரிச்சிரோம் இல்லையா, அதை அரிச்ச பாகிஸ்தான் தான் எனக்கு கிடைக்குதுன்னார். அது கூட கிடையாது. அங்கே பாலஸ்தீனம் எவ்வளவு பெருசாக இருந்துச்சோ அது வந்து ரொம்ப சுருங்கி ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த இடத்த கூட வந்து இவர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதனால் ஒரு நாடுனா அதற்கான சர்வதேச அளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லைகள் இருக்க வேண்டும். அதன் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய, முழுமையான அதிகாரம் செலுத்தக்கூடிய அதிகாரம் அந்த நாட்டை ஆள்பவர்களுக்கு இருக்க வேண்டும். அதுவும் இல்லை, எல்லைகள் இல்லை. அங்கே இருக்கிறவர்களை காட்டிலும் வெளியில் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்து வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் ஒரு 30 லட்சம் பேர் இருக்காங்க, Gaza வில் ஒரு 21 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இதற்கு வெளியில் 59 லட்சம் பேர் இருக்காங்க. இதுதான் நிலைமை. இந்த அங்கீகாரத்தின் மூலமாக இதில் எதுவும் மாறப்போவதில்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.